அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கேட்டதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னா நாம் மிக முக்கியமான சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். என்ன நானே எப்படி நேசிக்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாம் அதிகமாக இருக்கிறது நம்ம கூட மட்டும்தான் இல்லையா? உங்களுக்கான அந்த கொஞ்ச நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண நீங்கள் எதை பண்ணால் ஹாப்பியாக இருப்பீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிட்டா தான் உங்களை கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே உங்களால் ஹாப்பியாக வச்சுக்க முடியும். உங்களுக்கு பிடிக்காம எதுவுமே தேவையில்லை, நான் மற்றவங்களுக்காக வாழறேன் அப்படின்னு ஒரு தியாக நிலையில் நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தால் அது என்ன நடக்கும் அப்படின்னா, கொஞ்ச நாள்லேயே நமக்கு அது ரொம்ப ஒரு வெறுப்பை க்ரியேட் பண்ணிடும். வாழ்க்கையோட மேலேயே ஒரு வெறுப்பாயிரும். செல்ஃப் சந்தோஷம் இல்லாமல் ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்காமல் எப்போதுமே ஒரு டல்லாக சோகமாக அப்படி இருந்துகிட்டே இருந்தோன்னா, மற்றவங்களுக்காக வாழணும், இருக்கட்டும், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு எதுக்காக இதெல்லாம், நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு இதே மாதிரி வாழ்ந்து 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 என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜில் நமக்கு நெகட்டிவ் vibration அதிகமாக ஏற்படுத்த ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்மளை நம்மளே வந்து டிஸ்கரேஜ் பண்ணி பண்ணி ரொம்ப டல்லாயிட்டே போய் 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 எது எடுத்தாலும் நம்ம நெகட்டிவாகவே யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த நெகட்டிவ் வைப்குள்ளே நம்மளை தள்ளிடும். அப்போது நம்ம முதல்ல நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுருந்தா மட்டும்தான். சந்தோஷமாக வச்சுக்கிறதுனா நீங்கள் பெருசாக உங்களுக்கு ஆடம்பரமான செலவுகள் தான் பண்ணி சந்தோஷமாக வச்சுக்கணும்னு இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ ஒரு டேயில் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்காக எவ்வளோ நேரம் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம தான் நம்ம கூடயே இருக்கோம். ஆனால் நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம எத்தனை விஷயங்கள் ஒரு நாளைக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறோமாங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஒரு பாட்டு கேட்டிருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து இயற்கையோடு ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை கொஞ்ச நேரம் நல்லா சாங்ஸ் கேட்குறது பிடிச்சிருக்கலாம், புக்ஸ் படிக்கிறது பிடிச்சிருக்கலாம், தனக்கு பிடிச்ச ஒரு ட்ராயிங்கை வரையலாம். இதெல்லாம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு யோசிங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து நல்லா ட்ரெஸ் பண்ணாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கு ஆடம்பரமான உடைகள் தான் தேவைன்னு கிடையாது. நல்லா earlymorning எழுந்து நல்லா குளிச்சுட்டு சாதாரணமான ஒரு ஆடையை அணிஞ்சாலே அந்த ஒரு சந்தோஷமும் பாசிட்டிவ் வைபும் நம்மக்கிட்ட இருக்கும். இதுக்கு பெருசாக காசு பணம் தேவையில்லைல்ல. அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து நம்மளால் என்ன முடியுமோ இந்த இயற்கை கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது, பாட்டு கேட்குறது, இப்படி நான் சொன்ன மாதிரி எல்லாமே எதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்குமோ அதெல்லாத்தையும் முதல்ல செய்ய ஆரம்பிங்க. இதுதான் நம்ம எடுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்தது மிக முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நெகட்டிவ் நெகட்டிவான ஒரு இடத்தையும் நெகட்டிவான ஒரு மனிதர்களையும் நிச்சயமாக நம்ம நம்ம வாழ்க்கையிலிருந்து அவாய்ட் பண்ணியே ஆகணுங்க.
உங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு நெகட்டிவாக தோணுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. போனால் போதுன்னு சகிச்சுட்டு போயிட்டே இருக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, சகிச்சுட்டு வாழ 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 அந்த நெகட்டிவ்குள்ளேயே இருக்க இருக்க நமக்கு தெரியாமலே அந்த நெகட்டிவ் நமக்குள்ளே வந்துடும். எப்போ ஒரு தடவை நம்ம அந்த நெகட்டிவ் தாட்க்கு அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா, நீங்கள் அதை விட்டுட்டீங்க உங்களுக்குள்ளே வர்றதுக்கு அப்படின்னா அது உங்களை முழுமையாக ஆக்கிரமிச்சிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம இத்தனை நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரே நிமிஷத்தில் இந்த நெகட்டிவ் தாட்டை நம்மளை புரட்டி போட்டுடும். அது உங்கள் நெகட்டிவான ஒரு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இல்லை இவங்க வீட்டுக்கு போனாலே எனக்கு பிரச்சனையாக வருது, இவங்கக்கிட்ட பேசினாலே எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏன்னா அவங்க எப்போதுமே ஒரு நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க, எனக்கு வந்து பாசிட்டிவாகவோ என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியோ இந்த மாதிரி இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, அதே மாதிரி ஒரு சில இடங்கள், சில பேர் வீட்டுக்கு போனாலே நமக்கு பிடிக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க பிடிக்காது. சில இடங்களுக்கு போனால் கூட அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு எது இங்கே போனால் எனக்கு சரியில்லைன்னு தோணுதோ முதல்ல அந்த இடத்த அவாய்ட் பண்ணி பாருங்கள். அந்த நபர்களையும், இந்த நபர் கூட இருந்தால் நமக்கு எப்போதுமே இன்னும் நான் டல்லாயிட்டே போகிறேங்க, எனக்கே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதில் இவங்களால எனக்கு இன்னும் அதிகமாக வருது அப்படின்னா முதல்ல அதை அவாய்ட் பண்ணணும். இதுதான் ரெண்டாவது விஷயம். அடுத்து மிக முக்கியமாக எப்போவுமே நம்ம பாசிட்டிவ் வைப்பில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன பண்ணணும், எப்போவுமே பாசிட்டிவ் வார்த்தைகளை பேசணும். நம்ம நம்ம கூட சில இடங்களுக்கு போகும்போது சொல்லுவோம்ல, இங்கே என்னமோ தெரியல எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு இயற்கை சார்ந்த இடத்துக்கு போகிறீங்க, இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸாக கூட அது இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு என்ன நடக்குது, இல்லை ஒரு நேச்சர் பிளேஸ்க்கு போனால் என்ன நடக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும், பாசிட்டிவாக வரும். ஒரு வீட்டிலேயே நம்ம இருக்கோம் அப்படின்னா கூட ஒரு அதிகாலையில் எழுந்துக்கும் போது நமக்கு எப்படி இருக்குது, அதுக்கான காரணம் என்ன? கோயிலுக்கே போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசு அமைதியாக இருக்குது அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த கோயில்ன்ற அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகும்பொழுதோ இல்லை நேச்சரான பிளேஸ்க்கு போகும்பொழுதோ அங்கே போய் நம்ம தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கவே மாட்டோம், நெகட்டிவாக திங்க் பண்ண மாட்டோம், அங்கே உட்காந்து கெட்ட விஷயங்களை நினைக்க மாட்டோம், யாரையும் கெடுக்கணும்னு பேச மாட்டோம், யாரு கூடயும் சண்டை போட மாட்டோம், முக்கியமாக இல்லையா? ஸோ நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதை மட்டுமே பேசுவோம். ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்பொழுது உங்கள் மனசு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்படி உங்களுக்கு எங்கே போனால் பாசிட்டிவாக இருக்கோ அந்த இடத்துக்கு போங்க. நல்ல வார்த்தைகள் பேசுகிறவங்க கூட பழகுங்க. நல்லா உங்களை மோட்டிவேட், நம்மளை மோட்டிவேட் பண்ணலன்னா கூட நம்ம நம்ம ஒருத்தங்களை பார்க்கும்போதே டவுன் ஆகிடுறோம் அப்படின்னா அவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எப்போதுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பாசிட்டிவாக இருக்கணும். ஒரு சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாருக்குமே வரும். ஆனாலும் இல்லை இதை தாண்டி நான் வந்துடுவேன், என்னால் முடியும், நமக்கு யாருமே வெளியிலேருந்து வந்து சொல்ல வேண்டாம். நம்ம சோர்ந்து விழும்போது நம்மளே சொல்லிக்கலாம், இல்லை நான் இதுலேருந்து மீண்டு வருவேன். வெறும் வார்த்தையாகவே சொல்லுங்கள். ஆரம்ப காலத்தில் வெறும் வார்த்தைகளாகவே சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஸோ அப்போது இப்போ அதே போல் ஒரு சில வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு விதமான நெகட்டிவ் வைப்பை நம்மளால் உணர முடியும். அங்கே போன உடனே நம்மளோட energy வந்து கம்மியாக ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதாவது நமக்கு எப்படி சொல்கிறதுனா, இப்போது நம்ம ஒரு வெயில் டைமில் போய் நல்லா வெயில் அடிக்கிற டைமில் ஒரு டிராஃபிக் ஜாமில் வேறு மாட்டிட்டோம்னா நமக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். இதே வந்து ஒரு இயற்கையான ஒரு நேச்சர் பிளேஸில் குளு குளுன்னு இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோதாங்க இதோட டிஃப்ரென்ஸு. ஸோ அதனால் நமக்கு எங்கே பிடிச்சிருக்கோ, எங்கே நிம்மதியாக இருக்கோ அந்த மாதிரியான இடங்களை தேடி தேடி போய் பார்க்கறதுக்கு பாருங்கள். ஒரு பெரிய கிஃப்ட்டு நமக்கு இந்த இயற்கை கொடுத்துருக்குங்க. அது என்னென்னா, நம்ம நினச்சா நம்மளால் வைப்ரேஷனை உடனே நம்மளால் மாற்றிக்க முடியும். நம்ம நெகட்டிவ் தாட்டில் இருக்கோம்னா உடனே நம்மளால் பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். எப்படி? நம்மளோட வார்த்தைகளால். எப்போ நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட் தோணுதோ உடனே அந்த இடத்துல அதை அழிச்சிட்டு பாசிட்டிவ் தாட்ஸை போடுங்க. நம்ம மைண்டுக்குள்ளே அந்த பாசிட்டிவ் தாட்ஸை கொண்டு வரணும். நம்மளால் உடனே அதை சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது இப்போது என்னால் முடியல அப்படின்னு தோணும்போது இல்லை இல்லை என்னால் முடியும் அப்படின்னு வார்த்தைகளில் சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும். அதுக்கு நமக்கு நமக்கு எந்த இடத்துல பாசிட்டிவ் vibration கிடைக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம தேடி போகணும். இப்போ வந்து யாராவது நம்மக்கிட்ட வந்து நீ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை ஃபோன் பண்ணி எப்படி இருக்கன்னு, அதை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு ஆரம்பித்து நம்மளோட எல்லா புலம்பல்களையும் நம்ம சொல்லிடுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இனிமேலிருந்து நமக்கு யாராவது பேசுனாங்கன்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க, சந்தோஷமாக இருக்கேங்க. இங்கே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், உண்மையிலேயே ரொம்ப நொந்து நூலாக போயிருக்கலாம். ஆனால் அது எப்படி மாற்றுறது? நான் இன்னமும் அதே கஷ்டத்தையே திருப்பி திருப்பி நாலு பேர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணோம்னா அது டபுள் மடங்காக தான் மாறும். அப்போது நம்மக்கிட்ட யாராவது கேட்கும்பொழுது எப்படி இருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எப்படிலாம் இருக்கணும்னு நினச்சிங்களோ, ஆசைப்படுறீங்களோ அதை ஷேர் பண்ணுங்க. அப்போ என்ன நடக்கும்? உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் vibration தானாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது எப்பயுமே நமக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் இதை நீங்கள் சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை கடந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பழக பழக உங்களால் மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் உணர முடியும். உங்கள் மேலே எப்போவுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது உங்கள் வார்த்தைகள் மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் பேசும்போது உங்களை சுற்றி ஒரு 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 vibration எப்பவுமே இருக்கும். அதை பாசிட்டிவாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அடுத்ததாக நன்றி உணர்வு. நமக்கு நடந்த எல்லா விஷயத்துக்கும் நன்றி உணர்வோடு இருக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கு இது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வரும்ல. அது அதுக்கு நன்றி சொல்லுங்க. இவ்வளோ சேஃப்டியாக நம்ம இருக்கோமே, இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, இல்லை எல்லா வித பிரச்சனைகள்லேருந்தும் இந்த பிரபஞ்சம் காப்பாற்றி காப்பாற்றி இன்னும் ஒரு புது நாளை நமக்கு வழங்கிட்டே இருக்கு இல்லையா? இப்படி நீங்கள் நன்றி சொல்ல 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 உங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நீங்கள் பாசிட்டிவாக மாறுறதை பார்ப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு பாசிட்டிவாக இருங்க பாசிட்டிவாக இருங்கன்னா எப்படி பாசிட்டிவாக இருக்கிறதுன்னு தெரியல இல்லையா? இது எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதில் நான் எங்கேருந்துங்க நல்லதாக மட்டும் நினைக்கிறது அப்படின்னா இந்த சில விஷயங்கள் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பாசிட்டிவ் வேர்ட்ஸை சொல்லி பழகுங்க.
நல்லதை மட்டும்தான் பார்ப்பேன், நல்லதை மட்டும்தான் பேசுவேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்பட ஆரம்பிங்க. நான் தைரியமானவ, என்னால் எல்லாமே முடியும், என்னால் ஒரு புது புது விஷயங்களை கற்றுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள தினமும் சொல்லுங்கள். நான் சாதிப்பேன், என்னால் முடியலன்னா வேற யாரும் க செய்ய முடியும், இந்த பிரபஞ்சம் எனக்கு துணை இருக்குது, இந்த இறைசக்தி எனக்கு துணை இருக்குன்னு திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள நீங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் ஒரு முழு மேக்னெட்டிக், அதாவது பாசிட்டிவிட்டி இருக்கிற ஒரு மேக்னெட்டிக்காகவே மாறிடுவீங்க. முக்கியமாக தியானம். அடுத்தது தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பத்து நிமிஷமாவது நிச்சயமாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் தியானம் பண்ணியே ஆகணும். தினமும் கொஞ்சம் நேரமாவது தியானம் பண்ணும் பொழுது அந்த பத்து நிமிஷம் உங்களுக்கான செல்ஃப், உங்களுக்கான நீங்கள் கொடுக்குற அந்த நேரமாக அது மாறும். கொஞ்ச நேரம் அந்த பத்து நிமிஷத்தை உங்களுக்காக ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் மூச்சு காற்றை கவனிக்க ஆரம்பிங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, தியானம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை நீங்கள் யாருன்னு, உங்களோட சக்தி என்ன, உங்களால் எது முடியும் எது முடியாது, நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, எந்த லைனில் போகணும், எப்படிலாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கணும், இன்னும் நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை எதெல்லாம் விலக்கிக்கணும், இத்தனை விஷயங்களையும் இந்த தியானம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும். இதைத்தான் சித்தர்களும் பண்ணாங்க. அவங்க எங்கெங்கேயோ மலை பிரதேசங்களில் போய் அந்த தனிமையை அனுபவிச்சு பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளால் நம்ம இருக்கிற இடத்துல மட்டும்தான் பண்ண முடியுது. அதனால தான் அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து உங்களுக்கான ஒரு பத்து நிமிஷத்தை, இது எல்லாரும் எல்லா வீடியோலும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஆனால் செஞ்சு பார்க்கும் பொழுது தான் புரியும். இயற்கை கூட உங்களை இணைச்சிக்கிறது அடுத்து ரொம்ப மிக முக்கியமான விஷயமா இருக்குங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இரவையும் நிலவையும் மலைகளையும் அருவிகளையும் இயற்கையையும் அது கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க, ரசிக்க ஆரம்பிங்க, இந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருங்க. அதாவது இயற்கையை கூர்ந்து கவனிக்க கவனிக்க அது நமக்கு எவ்வளவு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் தெரியுமா? நம்மளை பற்றி நம்மளுக்கு புரிய வைக்குங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது, நீங்கள் சரியான வழியில தான் போறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இயற்கை ஒன்று போதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பித்தாலே போதும். கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே உங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாகிறத உங்களால் உணர முடியும். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விஷுவலைசேஷன், அதாவது கற்பனை திறன். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு எப்படி வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்கள் கற்பனையில் கொண்டு வாங்க. நீங்கள் எதை சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அப்படியே கற்பனை பண்ணுங்க. ஒரு இமி அளவு கூட பிசுறாமல் எனக்கு இப்படி தான் இருக்கணும், என் லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும், என்னோட ஒவ்வொரு நாளும் இப்படி தொடங்கணும், நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், நான் நான் இத்தனை பேருக்கு இவ்வளோ விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு உங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல, அதை அப்படியே உங்கள் mind இல் விஷுவலாக எடுத்துகிட்டு வந்து தினம் தினம் அந்த தியானத்தில் அந்த கற்பனையை ஓட விடுங்க. அமைதியாக உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணும் பொழுது அடுத்த பத்து நிமிஷத்தில் உங்களோட இந்த கற்பனையை எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, தியானம் பண்ணும்போது மட்டும் கிடையாது, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ எல்லாமே இந்த கற்பனையை நீங்கள் ஓட விடுங்க. நிச்சயமாக இது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் இமி அளவு கூட பிசிறு தட்டாமல் நீங்கள் என்ன நான் மாதிரியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்களோ அது அப்படியே நடக்குங்க. இதை நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்படி தான் வேணும், எனக்கு ஒரு கார் வாங்கணுன்னும் போது இப்படி தான் என்னோடய கார் இருக்கணும், இந்த மாதிரி தான் அந்த காரில் உட்காந்து போவேன், இப்படிலாம் இந்த இடங்களுக்கெல்லாம் அந்த காரை கொண்டு போவேன்னு என்ன கற்பனை பண்ணணும் அதே தான் இன்றைக்கி வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து என்னோடய ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்கிறேன், நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம விஷுவல் பண்ணி, அதாவது ஆத்மார்த்தமாக பண்ணணும். அப்படியே சொல்லிட்டாங்கன்னு இல்லாமல் உள்ளுணர்வால் பண்ணும்பொழுது நிச்சயமாக அது நடந்தே தீரும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடைசியாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்புங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. எல்லாமே உங்கள் நம்பிக்கையில தான் இருக்குது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்புறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலையை நம்பி செய்யுங்க. நடுவில் அப் அண்ட் டவுன்ஸ் வரும், சோர்ந்து போவோம், நம்மளுக்கு தேவையில்லாமல் ஏண்டா நம்ம இது நம்மளால் முடியுமான்னு கூட தோணும். ஆனால் சோர்ந்து போகக்கூடாது. அந்த வேலையை முடிஞ்ச வரை நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சு முடிக்க தான் பார்க்கணும். ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா இதை நம்மளால் முடியுமான்னு யோசிக்கக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணால் நீங்கள் எவ்வளோ யோசிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா போய்கிட்டே இருக்கணும். இந்த யூனிவர்ஸ் மேலே பாரத்தை போட்டு நம்பிட்டு போய் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகான ரிசல்ட்டை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கையை என்றைக்குமே விட்டுடாதீங்க. உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் நெகட்டிவ் vibration உங்கள் கிட்ட கூட நெருங்கி வராதுங்க. அதுக்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, மற்றவங்கள மன்னிக்க பழகணும். கோபமும் டென்ஷனும் நம்ம நெகட்டிவிட்டியை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால யார் மேலேயும் எந்த கோபமும் வேண்டாம். எல்லாரையுமே மன்னிச்சு விட்டுடுங்க. நம்ம லைஃப்க்கு அது தேவையே இல்லை. அவங்க அவங்க பண்ணதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கே அது இறைவன் பார்த்து பாருன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டே இருங்க. மன்னிச்சுட்டு போனால் மட்டும்தான் நம்மளால் நம்ம லைஃப்பில் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் உணவு, நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நம்ம பண்ணக்கூடிய கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கும் நம்ம பிரபஞ்சத்தோட connect ஆகிறதுக்கும் இறைசக்தியை உணர்றதுக்கும் இது எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட தூக்கம் அதை விட ரொம்ப முக்கியம். இரவு சீக்கிரமாக தூங்க போங்க, காலையில் சீக்கிரமாக எழுந்துருங்க. அதிகமான காய்களையும் பழங்களையும் கீரை வகைகளையும் எவ்வளவு எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. அப்போது இந்த மாதிரியான உணவு முறைகள் உங்களுக்கு இந்த தியானம் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களோட அந்த cosmic எனர்ஜியை உங்களால் ரொம்ப சீக்கிரமாக ஈர்த்துக்க முடியும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுலபமான விஷயந்தான். நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது முதல்ல நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். தேவையில்லாத நெகட்டிவான இடத்துக்கும் நெகட்டிவான நபர்களையும் விட்டு நம்ம விலகணும். எப்போவுமே பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும். எப்போதுமே பாசிட்டிவ் வார்த்தைகளை பேசி பழகணும். நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்ம எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தியானம் பண்ணணும். முக்கியமாக மற்றவங்களை மன்னிக்க பழகணும். எல்லாத்தையும் தாண்டி நம்பணும். நமக்கு நல்லது தான் நடக்கும், இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லது தான் செய்யணும்னு நம்பணும். இது எல்லாத்தையும் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே பிரபஞ்சம் உங்களை வேற லெவலில் கொண்டு போகிறத நீங்கள் உணர்வீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.